ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரவா கிச்சடி தான் செய்ய போகிறேன். அதுக்கு எப்படி செய்யணுன்னா, ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு அது கூட சேர்த்து அதையும் நல்லா பொரிஞ்சு வரணும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அது கூட வந்து ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நான் என்னென்ன ஸ்பைசஸ் ஆட் பண்ணேன்னா, பிரியாணி இலை, கொஞ்சம் பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, இது மூணுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மூணுமே ஆட் பண்ணிட்ட உடனே ஒரு வெங்காயத்தை வந்து பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு நல்லா வந்து ரெண்டாக கட் பண்ணி நல்லா அது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். அது கூடவே வந்து தக்காளியும் வந்து கட் பண்ண தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து கேரட் பீன்ஸு அதை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். தேவைக்கேற்ற உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விடணும். வதக்கி விட்ட உடனே இப்போ நான் ஒரு கப் ரவையை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ண ரவையை சேர்த்து, ஏன்னா இல்லைன்னா கெட்டியாயிடும், அதனால் அது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டோன்னே கொஞ்சம் தள தளன்னு இருக்கும்போதே இறக்கிட்டா சூடான சுவையான ரவா கிச்சடி ரெடி. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கேன். நல்லா தேங்காய் சட்னி வந்து கட்டியாக செஞ்சுருக்கேன். அது கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.